ஸ்கூல் வேன் சத்தம் கேட்டுச்சு. ஸ்கூல் வேன் வந்துட்டும் போயிருச்சு. ஆனா பிள்ளை என்ன வீட்டுக்கு வரலையேன்னு பதறி போய் வீட்டை சுத்தி தேடி பார்த்தா குட்டிமா அவங்க ஆயா கூட தறிக்கொட்டாயில ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க.
பரதநாட்டியம் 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 பரதநாட்டியம்.
இந்த கோழிலாம் புதுசா இருக்கே, ஏது இவ்வளோ கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். பழைய போன் கொடுத்தா கோழி தரேன்னு சொன்னாங்க, அதனால வீட்டுல இருந்த பழைய போன்லாம் எடுத்து போட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேஸ்ட், தேவையில்லாத போனு தான். ஆனாலும் அதுல ஒரு சில நினைவுகள்லாம் அப்படியே இருக்கும். கல்யாணம் ஆன புதுசுலாம் டச் போன் இல்லைங்க, கீபோர்டு செல்லு தான். அதுவே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட கணவர் வாங்கி கொடுத்த போனு ஒரு ஞாபகார்த்தமா வச்சிருந்தேன். ரிப்பேரா இருந்துச்சு. சரி அதை சரி பண்ணி வச்சிருக்கலாம்னு நினைச்சேன். இருந்தாலும் அதுக்குள்ளே அத்தை வந்து அதை எடுத்து போட்டு கோழி குஞ்சு வாங்கி கொடுத்துட்டாங்க. அந்த அழகான குட்டி குட்டி கோழி வச்சுக்கிட்டு தான் மேடம் விளையாண்டுட்டு வீட்டுக்கே வரல. இதுக்கு மேல வருத்தப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா அதை கொடுத்துட்டாங்க. போனதை நினைச்சு இதுக்கு மேல ஃபீல் பண்ணி ஒன்றும் வரப்போறதில்ல. அதுக்கப்புறம் காட்டுலாம் போய் தண்ணி கட்டிட்டு இருந்தேன். இதுதாங்க அவரி செடி. நிறைய பேர் வந்து அவரியை காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. அதுதான் அவரி செடி. அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக அரளிப்பூ நிறைய இருந்துச்சா, அதையும் பறிச்சுட்டேன்.